தஞ்சை மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுவதால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். பாதாள சாக்கடை திட்டம் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நடைமுறைப்படுத்த ஆணை பிறப்பித்தும் தற்போது வரை முறையாக செயல்படுத்தவில்லை என தஞ்சை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் TKG Neelamegam குற்றம் சாட்டினார். மேலும் மழை பெய்து வருவதால் சாலைகளில் ஓடக்கூடிய தண்ணீரில் கழிவுகளும் சேர்ந்து கலந்து வருவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படும் என்றும், வீடுகள் அருகே விஷப்பூச்சிகள், பாம்பு உள்ளிட்டவை மழைக்காலங்களில் வீட்டுக்குள் புகும் அபாயம் சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், இதனால் பாதாள சாக்கடை திட்டத்தை முறைப்படுத்தவும் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்றும், சாலைகளில் ஓடக்கூடிய தண்ணீரில் கழிவுநீர் கலந்து வருவதை தடுத்து நிறுத்தி மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் கொண்டிராஜபாளையம் அருகே தஞ்சை கும்பகோணம் இணைக்கும் சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டார். இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டார்கள். இதனால் 45 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்பு மாவட்ட துணை கண்காணிப்பாளர் பாரதி ராஜா பேச்சுவார்த்தை அடுத்து தற்காலிகமாக போராட்டம் கைவிடப்பட்டது. மாநகராட்சி நிர்வாகம் துரிதமாக செயல்படவில்லை என்றால் மீண்டும் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் TKG Neelamegam எச்சரிக்கை விடுத்தார்.
அடிக்கிறான், அடிக்கிறான், கொள்ளை மட்டும் அடிக்கிறான். நாறுதே நாறுதே, தஞ்சை நகரமெல்லாம் நாறுதே, நாறுதே நாறுதே, தஞ்சை நகரமெல்லாம் நாறுதே. பாதாள சாக்கடை திட்டமா? வாங்கிறான் வாங்கிறான், கமிஷன் மட்டும் வாங்கிறான். நாறுதே நாறுதே, தஞ்சை நகரமெல்லாம் நாறுதே, நாறுதே நாறுதே, தஞ்சை நகரமெல்லாம் நாறுதே.